வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் அவங்களுடைய பிறந்த ஊரும் அப்படியே ஒரு பிடிஎஃப் இருக்குது. ஸோ அது பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா இந்த குரூப் டூ எக்ஸாம் எழுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தச்சநல்லூர், தச்சநல்லூர் யாருடைய ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டு, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க, தச்சநல்லூர். அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் பிறந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, பெரியகுளம். சரிங்களா? ஸோ இது மாதிரி இந்த ஊர் கேட்குறது வந்து ஒரு வாடிக்கையாக இருக்குது டிஎன்பிஎஸ்சி கிட்ட. ஸோ ஒரு வேளை அதிலிருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அந்த மார்க் வாங்குறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாரதியார். பாரதியார் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம். பாரதிதாசன் புதுச்சேரி. நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா மோகனூர். நாமக்கல் கவிஞர் மோகனூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தேரூர், அதாவது குமரி மாவட்டத்தில் இருக்குது தேரூர், கன்னியாகுமரியில். முடியரசன் பெரியகுளம், தேனி மாவட்டம். இந்த கேள்வி கேட்டுருக்கிறாங்க ஓல்டு கொஸ்டின் பேப்பரில். சுரதா வந்து பார்த்தீங்கன்னா பழையனூர். சுரதா வந்து பழையனூர். கண்ணதாசன் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். கண்ணதாசன் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். மருதகாசி வந்து மேல குடிக்காடு. மருதகாசி மேல குடிக்காடு, திருச்சி மாவட்டம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் செங்கப்படுத்தான் காடு. நா பிச்சமூர்த்தி கும்பகோணம். நா பிச்சமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம். சீசு செல்லப்பா வந்து சின்னமனூர். சீசு செல்லப்பா சின்னமனூர், அதாவது செப்பேடு படிச்சிருப்போம், சின்னமனூர் செப்பேடுன்னு சொல்லி படிச்சிருப்போம். சாலை இளந்திரையன் வந்து சாலை நாயனார் பள்ளிவாசல், திருநெல்வேலி மாவட்டம். சாலை இளந்திரையன் சாலை நாயனார் பள்ளிவாசல். பரிதிமாற் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா விளாச்சேரி. பரிதிமாற் கலைஞர் வந்து விளாச்சேரி. ராபி சேதுப்பிள்ளை வந்து ராசவல்லிபுரம். ராபி சேதுப்பிள்ளை ராசவல்லிபுரம். திருவிக்கா வந்து துள்ளம், தற்சமயம் தண்டி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களா? சரிங்களா? துள்ளம், தண்டி அப்படின்றதா வந்து துள்ளமாக வந்துருக்குதா? சரி ஓகே, துள்ளம் அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தமநாதபுரம். உ வே சாமிநாத ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தமநாதபுரம். அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சமுத்திரம், சேலம் மாவட்டம் சார்ந்த சமுத்திரம். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர் தான் வீரமாமுனிவர். எந்த நாடுனா இத்தாலி நாட்டை சார்ந்தவர். காமராசர் விருதுநகர். காமராசர் வந்து விருதுநகர். அன்னி பெசன்ட் அம்மையார் ஐரிஷ் நாட்டை சார்ந்தவர். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திரு கோகர்ணம். திருக்கோகர்ணம். தில்லையாடி வள்ளியம்மை வந்து பார்த்தீங்கன்னா ஜோகன்ஸ்பர்க். சரிங்களா? பிறந்தது வந்து ஜோகன்ஸ்பர்க்கில், ஆனால் அவங்களுக்கு பேர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க.
தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு என்கின்ற வேதாரண்யம். ராமலிங்க அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மருதூர், கடலூர் மாவட்டம் மருதூர். திருவள்ளுவர் வந்து மயிலாப்பூர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாக்டாக கிடையாது, ஒரு கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க திருவள்ளுவர் வந்து மயிலாப்பூர் அப்படின்னு. பொய்கையார் காஞ்சிபுரம். பொய்கையார் அப்படின்றது வந்து காஞ்சிபுரம். பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு. இதுக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்தோம், யார்? தாயுமானவர் திருமறைக்காடு. அதே மாதிரி பரஞ்சோதி முனிவரும் திருமறைக்காடு என்கின்ற வேதாரண்யம். சேக்கியார் வந்து குன்றத்தூர். சேக்கியார் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர். பரஞ்சோதி முனிவர் வந்து திருமறைக்காடு. So okay. புலவர் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓல வளவு. ஓல வளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. ஜெயம் கொண்டார் வந்து பார்த்தீங்கன்னா தீபங்குடி. ஜெயம் கொண்டார் வந்து தீபங்குடி. அழகிய சொக்கநாத புலவர் ஆதி அதாவது தச்சநல்லூர். இந்த கேள்வி தான் குரூப் டூ கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின். அழகிய சொக்கநாத புலவர் வந்து தச்சநல்லூர். புலமை பித்தன் வந்து பார்த்தீங்கன்னா சூலூர். புலமை பித்தன் சூலூர். திருநாவுக்கரசர் வந்து திருவாமூர். திருநாவுக்கரசர் திருவாமூர். திருமங்கை ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறையல்லூர். திருமங்கை ஆழ்வார் திருக்குறையல்லூர். வே அதாவது வேத விநாயகம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர். திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து மேகலாபுரம். திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து பார்த்தீங்கன்னா மேகலாபுரம். குமரகுருபரர் வந்து ஸ்ரீவைகுண்டம். குமரகுருபரர் ஸ்ரீவைகுண்டம். இரட்டையர் வந்து இளந்துறை அப்படின்றாங்க. கம்பர் வந்து தேரெழுந்தூர். கம்பர் தேரெழுந்தூர். ஆல்மோஸ்ட் இதில் நம்ம எல்லாருடைய பேருமே நம்ம இதில் கவர் பண்ணிட்டோம், சரிங்களா? இந்த பிடிஎஃப்லேருந்து உங்களுக்கு இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் இருக்குது, சரிங்களா? ஸோ மொத்தத்திலே ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.